உங்க மாமனார்கிட்ட மாமியார்கிட்ட வச்சுக்க.
நீ என்ன பெரிய அப்படியே அம்பானி பரம்பரையா?
என்ன அம்பானியா வந்து கேட்டு பாரு, எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னன்னு என்னன்னு அடிக்கிறதுக்கா?
கந்து வாங்கிட்டு வண்டிட்டு இருக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கிற என்ன பத்தி?
வாங்க ஐயா.
மகளே, மருமகளே,
ஏய் மறுபடியும் மக மகன் கூப்பிட்டீங்கன்னா அப்ப எரியுது, தெரியுதா?
மருமகளே,
ஒரு மாமனார்கிட்ட எப்படி பேசுன்னு உனக்கு தெரியாதா?
ஐயோ ஐயோ, மிளகா பொடி வச்சுக்கிட்டியா?
ஏய் வாய் பேசாதீ, சப்பு வாய் வாய் பேசாதீங்க.
அம்மா சாப்பாடு கேட்டு சாப்பாடு கொடுத்த, தண்ணி கேட்டு தண்ணி கொடுத்த.
மெக்க மெக்க தேவடியா மேனி கெடுப்பாள, உள்ளூர் தேவடியா ஊர கெடுப்பாளாங்கிற மாதிரி.
ஆ
ஏண்டி இவளுக்கெல்லாம் மேக்கப் பாத்தியா அவளுக்கு?
ஆ
ஏண்டி உனக்கெல்லாம் தோடு வயிற கல் வச்ச தோடு என் புருஷன் சம்பாரிச்சு உங்களுக்கு கொண்டாந்து போடுற பாரு. அந்த நத்தன நத்தத்தை தான் நம்ம பேசிக்கணும்.
ஆமா. ஆ
ஏமா
உங்களுக்கெல்லாம் கொண்டாந்து போடுறாங்க பாத்தியா?
ஐயா,
தின்னுபிட்டு தின்னுபிட்டு கெடேரி இருக்கிறத போடுறேன் இரும்பு கொண்டாட்டம். நான் எப்படி அப்படியே ஒல்லி அப்படியே ஒடிச்சு மடியில கட்டுறா அப்படி இருக்கிறேன்.
ஐயோ சாமி, ஐயோ ஐயா, குண்டெல்லாம் கொழுப்பறிச்சா ஐயா. அடே சாமி, மூன்றரை கிலோ
மாணிக்குதான்.
அம்மா, கடைசி ஆசை ஒன்னே ஒண்ணு நிறைவேத்தம்மா.
என்னய்யா என்ன ஆசை?
ஏன்னா தினந்தோறும் கோயிலுக்கு சிவனுக்கு கொழுக்கட்டை வச்சு படைக்கணும். அதனால என் மகன் வந்தா கொழுக்கட்டை கொழுக்கட்டை அந்த கொழுக்கட்டை மேல கொஞ்சம் ஆசையாகுதுமா.
அந்த ஆயால பாரு, அவ கலாட்ட வச்சுட்டு பாங்கிறத.
கடைசியா எங்க ஆசை அந்த கொழுக்கட்டை ஒன்னாவது செஞ்சு கொடுமா. நாங்க இருக்கிறோமா இல்லையோ தெரியல.
நாளைக்கு என்னமோ பூத்துன்னு சொல்றாங்களே.
ஏயா ஏன் கழுவுற? அடி திருட்டு முண்டை, என்ன வீட்டுல இடியறங்க. என்னடி பாய் போய் கழுவுற?
கொழுக்கட்டை வேணுமா?
அதுக்கா செஞ்சு கொடுப்பான் பெரிய மனுஷன், செஞ்சு கொடு.
செஞ்சு கொடுத்துட்டுமா? இவங்க சிவ குலத்தையே கலக்க வேண்டும். இவங்க என்னடா சிவகுலம்?
ஓ, இவங்க இவங்க சிவன் குலத்தை கெடுக்கணும்.
இவங்க ஆமா, நம்ம என்ன செய்ய வேண்டும்?
ஆ, என்ன செய்யணும்?
இவங்க கொழுக்கட்டை கேட்டாங்கல்ல, நாம என்ன செய்யணும்?
ஆ, என்ன செய்யணும்?
நம்ம வீட்டுல பால் ஊத்தி வளர்த்திட்டு இருக்கிறோமே, ஊர் பாலெல்லாம் போய் திருடி திருடி குடிச்சிட்டு வருத, அதுல ஒரு பூனை, அந்த பூனைய கருக்கி அதுதான் கொழுக்கட்டைன்னு இன்னைக்கு கொடுக்கணும் இவங்களுக்கு.
ஆமா. ஆ ஓ பைரவரே.
அவங்க சிவ குலத்தையே இன்னைக்கு நாம வந்து நாஸ்தி செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அதை போய் அந்த பூனை கறி கறிக்க வச்சுக்கிற எடுத்துட்டு ஓடு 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 ஓடு.
எடுத்துட்டு வரேன்.
ஒண்ணுமே புரியல உலகத்திலே.
சாமி,
என்னமோ நடக்குது வசமாயிருக்கு.
மாமா,
ஐயோ கொண்டாயா,
தேவி அம்மா,
ஏன்னா என்ன உனக்கு என்ன சோத்திலே வாச பொம்பளை அடியா பாக்கல, நீ அடி பாக்கலாம்.
அப்படி போடாத. அந்த தடி எடுத்து அந்த குப்பையா நான்
மகளே,
ஏ காசு கொண்டாங்கடா.
பாத்துக்கிறேன், நீ குப்பை.
எங்க அப்பா நேக்கு புட்டையா சாக்கிட்டுல சோறு வருதா குடிக்குவாங்கன்னு கண்ணு தெரியலனாலும் விவரமா தான் இருக்கிற.
மருமகளே,
இங்க வாங்க, பூனையும் நாயை கருக்கி கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமா
இது ரெண்டையும் கொழுக்கட்டுன்னு சொல்லி நம்ம குடுக்கணுமடா.
ஆமா, கூடாயா
எப்படி குடுக்கணுமடா?
இவ்வளவு பிடிச்சி என்ன அப்படி கூட
போய் குடுற கொழுக்கட்டை செஞ்சு உங்க மருமக கொடுத்துருக்கிற ஆசையா அப்படின்னு போய் சொல்லு.
ஆ ஏன் என்னைக்கு எனக்கு அந்த பாவம் வரதுக்கா? நான் கொடுக்க மாட்டாயா? அடியே
என்னடா உனக்கு பாவம் வந்து சேருது? என்னடா இவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் துரோகம் செஞ்சா பாவம் எங்கடா வருது?
ஏய் அடியே என் புண்டையா குடுண்டியா.
மருமவளே கொழு ஆ
மாமா உங்களுக்கு ஆசையா கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன். இது பூஜைக்கு வச்சு படைக்க.
பதியாடி
ஆயிரம் தான் இருந்தாலும் மரும கோவம் இருக்கிற படம் தான் குணம் இருக்குமா.
குருபத்தினி கொனை இருக்குமா இருந்தாலும் கேட்டோன்னே கொடுத்துட்டோம் நம்ம மருமவ.
அதனால மருமக நம்ம கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துருக்கிற.
இது பார்க்கலாம்.
ஆமா.
அரமனைய தன்னை தேடி
மகன் வந்தா கொடுக்கலாமா?
வாரானே குருபுத்திரா என் தாயார காண வேண்டி. டேய் பிளாக் பாளையம்,
ஓய்
எல்லாம் வீட்டு வீட்டுக்கு தண்ணி கழுவி திரியிற
சொல்லு சாமி, சொல்லு சொல்லு.
என்னடா விக்கிட்டாடா சாப்பிடுறது? என்னடா இப்படி?
ஏண்டா?
ஆ
என்னடா நம்ம வீடே ஒரே சேரி சகதியமா இருக்குது.
என்ன சாமி புலம்புந்து விடாட்டுங்குது
என்ன நடந்திருக்குன்னு ஒண்ணும் தெரியலையே.
சாமி? நீங்க போன நேரத்துல ஒரு கங்கா ஜாய் போச்சு.
நம் மகன் குரல் கே போலவே கேக்குது.
ஆமா, ஆ போய் பார்க்கலாமா?
நம் பையன் வந்திருப்பானா? இருந்தாலும் வா போய் பார்க்கலாம்.
பாரு பாரு, நீயே அந்த கொடுமையை பாரு சாமி.
கண்ணே குருபத்திரா, தேவியா, நாம பட்ட கஷ்டமோ
நாம பட்ட கஷ்டம்லாம்
ஆ ஆ
நம்மள மருமவ அடிச்சதோ எதையுமே தன் மகன்கிட்ட சொல்லிடாத.
ஆ
ஆமாங்க.
ஏனென்றா நம்ம நிலைமைதான் அப்படின்னா தன் மகனுடைய குடும்பமும் கெட்டு போயிடும். அதனால சின்னஞ்சிறுசு ஆகாத ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கலாம்.
ஆ ஆ
நாம தான் மன்னிக்கணுமே தவிர தன் மகன்கிட்ட எத்தனை நடந்தாலும் எதுவும் சொல்லிடாதம்மா.
நான் பாத்துக்கிறேன், நான் விடுவேனா?
சரி சாமி, அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும்.
அம்மா
கண்ணே
அப்பா, ஐயா உங்களுக்கு வாடா திருமுகம்மா என் தந்தையே.
மகனே,
பிளாஸ்டிக் போர்டு வச்சிருப்பான் நாட்டுக்கு. எங்க ஏரியாக்காரன் நிறைய கேட்டான் எனக்கு.
தேவியால் குருபுத்திரா,
வாடாத திருமுகம் வாடி இருக்கிறது, சோறாத திருமுகம் சோர்ந்துக்குது. என்னப்பா நடந்துச்சு?
ஏப்பா எனக்கு மகளை உனை போல அதிக பாசம் என் மருமக இருக்கிறா.
ஆமா,
அவ இருக்கும்போது எனக்கு என்னப்பா வரும்?
ஆமா, கையில என்ன வச்சிருக்கீங்க?
நம்மளுடைய குலதெய்வப்படி வாரம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை கண்டா இந்த கோயிலுக்கு கொழுக்கட்டை வச்சு படைப்போம். அதனால மருமக கேட்டா கொழுக்கட்டை கொடுத்தா அப்படி பாருப்பா.
கேட்டதெல்லாம் தந்தா என் மகன். கொழுக்கட்டை இந்தாப்பா, போய் சிவனாருக்கு வச்சு பூஜை செய்து வா.
ஐயோ
ஏப்பா
ஐயோ, நீங்க கேட்டதுக்கு
என்னப்பா சொன்ன?
ஐயோ ஐயோ, அவன் நாய்க்குட்டி எந்த கறிக்கு தந்தா சண்டால பாவை.
நாய்க்குட்டியா?
ஐயோ ஐயோ, சண்டால சதிகார துரோகி. நாய் நாலு குட்டி போட்டுச்சு, பூனை ஏழு குட்டி போட்டுச்சு. இது எடுத்து சண்டால துரோகி கறிக்கு கொடுத்து நம்ம குலத்தையே கெடுத்துட்டானே அப்பா.
நம்ம சிவனார் குலத்தை கெடுத்து விட்டாள் அப்பா.
இருக்கட்டும்,
அப்பா
மகனே,
ஒரு கண் இல்லாத பாவிங்களை இந்த வதை பண்றான்னா அவளை பலிக்கு பலி பலிக்கு பலி வாங்கணும். பெற்ற தாய் தந்தை இல்லாதவர்களுடைய கொடுமை தெரியும். பெத்த தாய் தந்தைய முதல் கடவுள். அதனால அம்மா,
அப்பா
மகனே வேண்டாம்ப்பா, உன் குடும்பம்
உன் ம
இல்லப்பா, மருமகன்
கெட்டு போயிரும். ஏதோ எங்க கஷ்டம் எங்களோடய போகட்டும், நீ சந்தோஷமா வாழு.
உன் மருமகன் உன் மருமகன் நல்லா பாத்துக்கிட்டாளா?
ஆமாப்பா, எந்த குறையும் இல்லை.
மருமகனே, என் மக மருமகன்னு சொல்லாதப்பா. இருந்தாலும் நாங்க என்ன இப்படி அலங்காரம்னா கண்ணு கண்ணு இல்லாததுனால கீழே அவத்த தடிக்கிட்டு உளுந்துட்டோம்பா. அதான் உடம்பெல்லாம் சோறாகி போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ சந்தோஷமா வாழ்ப்பா உன் மனைவி கூட.
நம்ம மகன் அருமையா கவனிச்சா சந்தோஷமா வாழப்பா.
அப்படியா? சரி அப்பா, இதோ காசிக்கு சென்று விட்டு இப்போ ராமேஸ்வரம் பூஜைக்கு போயிட்டு இருக்கிறேன். நான் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்கப்பா.
கடைசியா பார்த்துட்டு போயிடுறோம். நீ சென்று வாப்பா.
வருகிறேன், போங்க.
ஆ
ஆகட்டும்.
அடியா குருபத்தினி, அடியே குணபதி, சுரதா, சுரதா.
ஆஹா மச்சான பாத்தீங்களா? அங்க மரவாட தோப்புக்குள்ள அங்க மச்சான பாத்தீங்களா?
அவருக்கு வரல.
ஓ வெண்ணிலா, ஓ வெண்ணிலா, வண்ண பூச்சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா, ஓ மன்னவா, ஓ மன்னவா, வண்ண பூச்சூடவா மன்னவா, ஓ மன்னவா.
மயிலே,
ஆமா, எங்க அப்பா அம்மாவை நல்லா கவனிச்சுக்கிட்டியா?
ஐயோ என்ன கவனிச்சுக்கிட்டியான்னு கேக்குறீங்க?
ஆ
அப்படியே வேணும் வேணாங்கிற அளவுக்கு சோறும் பழம், ரசனா ரசனா, மோருனா மோர் தான், பருப்புனா பருப்பு தான்.
ஆ
போய் தான் இங்க இருக்கிற ரெண்டு பொம்பளை போய் பொம்பளைங்களை கேட்டுட்டு வா, அந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கேட்டுட்டு வா, எப்படி போய் பாத்துக்கிட்டு.
விளக்க மாதிரினா விளக்க மாதிரி தான், மோரம்னா
ஏம்மா நல்லபடியா கவனிச்சுக்கிட்டாளா?
கவனிச்சு விட்டா பாரு வேணுங்கிற அளவுக்கு.
அப்படி இப்படி சொல்லிவிட்டீங்கன்னா காலையில வீடு எங்கன்னு கண்டுபிடிச்சு வந்து வீட்டுல சோத்துல விஷ வச்சு விட்டுருவேன். தெரிஞ்சுக்கிட்டியா? என்ன நினைச்சுக்கிட்டு திரியிற?
ஐயா
என்னத்துக்கு என்ன சாவடிக்கிறது கொண்டாந்து காசு குத்துறியா இல்ல எப்படி?
புதைக்கிறதுக்கு உனக்கு புதைக்கிறதுக்கு காசு வேணும்.
சரி மயிலு, இங்க பாரு தங்கம்.
பஸ் எத்தனை மணிக்கு? ஏதோ வண்டி இருந்தா கூட ரெடி பண்ணுங்க, போயிட்டு வரேன்.
போட்டு மேத்திச்சா அப்படி சாவு.
இல்ல வண்டி நானே நூத்தி எட்டு வர சொல்லிருக்கிறேங்க, வா.
கொஞ்சம் பார்த்து ஏதோ ஒன்று பண்ணுங்க. நைட்ல இருந்து வவுத்தால போகுது.
இல்ல போன் பண்ணி விட்டு வந்துட்டு இருக்குது.
உனக்கு வரது நூத்தி எட்டு.
ஆமா, எங்க அப்பா அம்மா நல்லா கவனிச்சுக்கிட்டல?
ஐயோ என்ன என்னங்க உங்க அப்பா அம்மாங்கிறீங்க? இல்ல என்ன உங்க அப்பா அம்மாங்கிறீங்க? பிரிச்சு பேசுறியா? அப்பனே போய் எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
கோமாளி கூட்டிட்டு போகுது, எந்த கோமாளியும்
என்ன பின்னாடி ஈ நிக்குது?
வலிஞ்சு விட்டாலும்
இங்க பாரு, அதனால நான் இப்ப வெளிநாட்டுக்கு காசிக்கு சென்று விட்டேன். என்ன ராமேஸ்வரத்துக்கு ஒரு மாசத்துக்கு பூஜைக்கு வர சொல்லிருக்கிறாங்க.
அவ்வளவுதான்.
நான் ராமேஸ்வரம் போயிட்டுட்டா?
என் மருமவ கண்ணு ஆபரேஷன் பண்ணிருப்பாளாட்டங்குது.
பார்த்து போயிட்டு பார்த்து போங்க.
நான் போயிட்டுறேன். போ
வரட்டா?
போ,
ஒரு முத்தம் தான் கூட
போடி, வந்து கொடுக்குறேன் போ, மொத்தமா கொடுக்குறவா.
மொத்தமா கொடுக்குறேன்.
போய் பெட்டெல்லாம் ரெடி பண்ணட்டுமா?
எட்டு என்ன குளுக்கோஸ் கிளுக்கோஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன்.
என்னத்துக்கு சத்துக்கா?
உடம்பு உடம்பு பலப்படுத்தி வை.
டேய் வாடா.
எடப்படுத்திக்க கொஞ்சம்.
எங்க அப்பம்மா ஏதோ ஒரு பொய் பேசுறாங்க, ஆனா என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ ஆமா சாமி.
இது நாம என்ன செய்யணும், நம்ம வீட்டில் உள்ள பரணை இருக்குது, அந்த பர்ணசாலையில இருந்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு ஒளிஞ்சிருச்சு பார்க்கணும்.
ஆ ஆ ஓ, ஒளிஞ்சிட்டு இருந்து பார்க்கணும்.
ஆமா, அப்பா அம்மாவை கவனிக்கிறாளா இல்ல கவனி ஐயா பார்ப்போமா?
ஆ ஆ பாரு.